குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் என்கவுண்டர்ன்றதுலாம் அப்படி வருதே கிடையாது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும் ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையர் அழகாக பொறுப்பேற்று இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை இங்கே எல்லா பணி இதிலையும் பணிபுரிஞ்சிருக்கிறேன் டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராஃபிக் ஜேசி சவுத்து அடிஷ்னல் கமிஷ்னர் டிராஃபிக் அடிஷ்னல் நார்த் ஸோ சென்னை சிட்டி எனக்கு புகுதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த தான் கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு

ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்போது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் கொட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணுவோம் ம்

முதல் ஆரம்பிக்கும் போதே சொன்ன நான் என்னது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுலையும் சரி குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடி ரவுடிசிட்ட கண்ட்ரோல் பண்ணணும் அதுக்கு தான் முன்னறியே பண்ணுவாங்க

தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொபஷனல் போலீசிங் வாங்க அதை ரெகுலரா பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும் அதை பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணுவாங்க ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது இப்போ தான் அது இப்போ தான் வந்து நான் பொறுப்பை ஏற்றிருக்கிறதுனால இதுக்கு மேலே தான் சார் இதை சொன்னீங்க அப்போ நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க அதுதான் தெரியுது நல்லா மூணு டைம் ரிப்பீட் பண்ணிட்டேன் நாலாவது டைம் ரிப்பீட் பண்ணுறேன் சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும் அடுத்து குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியிற மாதிரி வகையில் சொல்லிக் கொடுக்கணும் சரியா இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் இருந்ததுனால சொல்கிறேன் போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்வோம் என்கவுண்டர்ன்றதுலாம் அப்படி ஒரு இதே கிடையாது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லி கொடுப்போம் போயிட்டுங்க அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிற அரசுக்கு கண்டிப்பாக அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கு ஐஜி சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துடாது நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் தான் சட்டம் ஒழுங்கு காக்க முடியும் காவல்துறையில் காவலர்களுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது அதனால அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது நிச்சயமா இருக்குது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவர் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை அதனால தான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக இருக்குது எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் தொடர்ந்து நடந்த ஒண்ணே இருக்குது கொலை நடக்காத நாளே இல்லை எங்க பார்த்தாலும் ரவுடிகளுடைய ராஜ்யமா இருந்துட்டு இருக்குது இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டால்தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும் ரவுடிகளை அடக்க முடியும் இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல அரசியல் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல தமிழகத்தில் கொலை உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை மாயாவதி ஒரு தெரிவிச்சிருக்காங்க இது போல தொடர்ந்து உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யப்படவில்லை தான் போலியான கைதாகிறாங்க அதாவது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒன்று ஒரு சமூகத்தில் ஒரு பிரபலமானவர் ஒரு தேசிய கட்சியில் பகுஜன் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார் அவர் வழக்கறிஞராக இருக்கிறார் அவர் இருக்கின்ற பகுதி குறுகிய சாலை ஆகவே திட்டமிட்டு தான் இந்த கொலை அரங்கேறியதாக உங்களுடைய ஊடகத்திலும் பத்திரிகையிலும் சிசிடி காட்சி நாங்கள் பார்த்துக்கோம் அதை வைத்து தான் அவருடைய தேசிய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாயாவதி அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்துக்கின்றார் அவர் குடும்பத்தைச் சேர்ந்த ராம்சாங் அவனுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் சந்தேகப்படுவது இப்போ தற்போது சரணடைந்திருக்கிறாங்க அவர் அவர்கள் சரணடைந்திருக்கிறாங்க அவர்கள் உண்மையான குற்றவாளி அல்ல போலி குற்றவாளி ஆகவே உண்மை குற்றவாளிகளை கை செய்ய வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் பகுஜன் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் அதனுடைய அகில இந்திய தலைவரும் மாயாவதி அவர்களும் தெரிவிக்கின்றார்கள் உண்மை குற்றவாளிகளை அவருடைய சந்தேகங்களை போக்கு